அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் பதினெட்டு, அதாவது புரட்டாசி மாதம் ரெண்டாம் தேதி புதன்கிழமை, பௌர்ணமி திதி எட்டு நாலு வரை, அதற்கு மேல் பிரதமை. புரட்டாதி நட்சத்திரம் பதினோரு மணி வரை, அதற்கு மேல் உத்திரட்டாதி நட்சத்திரம். ராகு காலம் மத்தியானம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை, யமகண்டம் காலை ஏழரையிலேருந்து ஒம்பது வரை. நல்ல நேரம் காலை ஒம்போதே கால் டு பத்தே கால், சாயங்காலம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரை. அணிய வேண்டிய உடையின் நிறம் பச்சை, தவிர்க்க வேண்டியது ரெட்டு. உங்களுக்கு வந்து சாப்பிட வேண்டியது வந்து ஸ்வீட்டு கேசரி பாத் அல்லது கொண்டக்கடலை அந்த மாதிரிப்பட்டதை சாப்பிடலாம். சந்திராஷ்டமம் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு உரியது. இப்போது நம்ம என்னென்ன திதியில் பிறந்தால் என்ன பலன்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ வந்து திரையோதசி, அதாவது பதிமூணாம் பிறை திரையோதசியில் திதியில் பிறந்தால் அவங்க வந்து செல்வந்தர்களாகவும் அதே சமயத்தில் கர்மிகளாகவும், கர்மின்னா தெரியும் இல்லையா, கஞ்சத்தனம், அதாவது கஞ்சூஸ்ன்னு சொல்லுவாங்க, கர்மிகளாகவும், சுற்றம் உறவு பெருசாக இருக்காது அவங்களுக்கு, அற்றவர்களாகவும் இருப்பார். அவங்க வந்து ரகசிய வித்தைகள் ஈடுபாடு உடையவராக விளங்குவார். அடுத்து சதுர்த்தசி, அதாவது பதினாலாம் பிறை. அவங்க வந்து எப்படின்னா சதுர்த்தசியில் பிறந்தவங்க வந்து கெட்ட எண்ணங்களை உடையவர்களாகவும், அதாவது பெருமூச்சு பிறரோட வாழ்க்கையை நல்லா ஒருத்தன் வந்து நல்லா வாழ்ந்துக்கிட்டு அவனை பார்த்து பெருமூச்சு விடுபவர்களாகவும் பிறர் பொருளை அபகரிக்கும் எண்ணம் உடையவர்களாகவும் விளங்குவார். இவங்க வந்து நிறைய எனிமி எதிரிகள் இவருக்கு உருவாகுவார்கள். அடுத்து பௌர்ணமி. பௌர்ணமி திதியில் பிறந்தவங்க வந்து மிகுந்த புத்திசாலிகளாகவும் அதே சிறந்த கல்விமான்களாகவும் கற்றறிந்தவர்களாகவும் பல வித்தைகளை கற்றவர்களாகவும் பெருமை உடையவர்களாகவும் விளங்குவார். இவங்கள்ட்ட வந்து தயாள குணம் இருக்கும். தேவதைகளால் தேவதைகளை பூசிப்பவர், ரொம்ப சிறந்த பக்திமான். ஆமாம், தயாள குணம் இருந்துக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து எப்படின்னா இதெல்லாம் வந்து பிரதமையிலிருந்து சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, இது வந்து வளர்பிறையில் இந்த திதியில பிறந்தவங்களுக்கே உரியது. தேய்பிறையில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் மாறுபடும். அதனால் வளர்பிறை திதியில் இந்தந்த திதியில் பிறந்தவங்களுக்கு இந்த பலன்களை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து அமாவாசையில் பிறந்தவர்கள் வந்து எதிலும் ஒரு தன்னிகரற்று விளங்குவார்கள். ஒரு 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 சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டாலோ ஒரு தொழில் எடுத்தவளோ அவங்களுக்கு நிகர் அவர் அவங்க தான். எதிலும் நிறை கரைகாண துடிப்பார். எதையாக இருந்தால் கூட அதை வந்து அத்தம் பார்த்துருவோண்டா, கரை கண்டலாம்னு சொல்கிறாங்க இல்லையா, கரை காண துடிப்பார். நிறைவை அடைந்த பிறகுதான் சமாதானம் அடைவார். அதை வந்து ஒரு மனசுக்கு ஒரு நிறைவு வந்தால் தான் அதை வந்து சமாதானம் அடைவார். மிகுந்த முயற்சி அடைய முயற்சியாளர்களாகவும் திட சித்தம் உடையவர்களாகவும் இருப்பார். நண்பர்களே, இந்த திதியினோட பிறந்தவங்களோட அமைப்புகளை பற்றி பார்த்தோம். அடுத்து வேற பலன்களை பார்க்கலாம். இப்பொழுது ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயன்படுமாயின் அதை சப்ஸ்கிரைப் செய்யவும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வோம். மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி உடல் ஆரோக்கியம், ஹெல்த் கண்டிஷன் நன்றாகவே இருக்கிறது. குடும்பத்தில் மங்கள காரியங்களுக்கான, அதாவது ப்ரிலிமினரி அரேஞ்ச்மெண்ட்ஸ், முன் ஏற்பாடுகள் ஸ்பீடாக நடக்கின்றன. புதிய ஜீவன் ஒன்று குடும்பத்திற்கு வரப்போகிறது. பொருள் வரவு நன்றாக இருக்கிறது. தொழிலில் முன்னேற்றம், அதனால் மனமகிழ்ச்சி உண்டாகிறது. கணவன் மனைவி உறவு கூட மகிழ்ச்சியாகவே இருக்கிறது. அடுத்து ரிஷபராசி. பணவிரயம், வீண் அலைச்சல் உண்டானாலும் மனைவி, மக்கள், நண்பர்கள், உறவினர்களால் ஆதரவும் தக்க தருணத்தில் உதவியும் கிடைக்கிறது. அதனால் உங்களுக்கு இந்த அலைச்சல் கிளைச்சல்லாம் தெரிய போகிறது கிடையாது. புதிய தொழிலில் வந்து புதிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. அதன் பிறகு அந்த தொழில்னால மன நிம்மதி, மகிழ்ச்சி உண்டாகின்றது. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். அடுத்து மிதுன ராசி. சுபகாரிய செலவு உண்டாகிறது. ஸ்பெக்குலேஷன், ட்ரேடிங் ஆகியவற்றில் லாபம் வந்து வர்றதில்லை. அதனால் அதில் கொஞ்சம் அவற்றை தவிர்ப்பதே நல்லது. தொழிலில் ஏகப்பட்ட டென்ஷன். மாணவர்களுக்கு வந்து கல்வி சுமாராக செல்கிறது. மகன் அல்லது மகள் உடல்நிலை கொஞ்சம் டல்லாக தெரிகிறது. அடுத்து கடகராசி. செல்வம், செல்வாக்கு, புகழ் எல்லாமே அதிகரிக்கின்றது. எடுத்த காரியங்கள் தாமதானம் தாமதமானாலும், அதாவது லேட்டானா கூட கண்டிப்பாக சக்சஸ், வெற்றியை அளிக்கிறது. ஸ்பெகுலேஷன், ட்ரேடிங் வெற்றி கிடைக்கிறது. ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு உண்டாகின்றது. கணவன் மனைவி உறவு சந்தோஷமாகவே செல்கின்றது. அடுத்து சிம்மராசி. மேலதிகாரிகளுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடு உண்டாகிறது. அதனால் வந்து வேலையில் வந்து பிரச்சனையை சமாளிக்க வேண்டியது இருக்கிறது. தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு வேலை நிரந்தரமாகிறதில்லை, வேலையிலிருந்து தூக்கப்படலாம். கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். பணச்செலவு கூட ஜாஸ்தியாகிட்டு தான் இருந்துக்கிட்டு இருக்கு. மனசில் வந்து ரொம்ப குழப்பம், என்ன பண்ணுறது, வேலை வேலை போகலாமா, பிஸ்னஸ் பண்ணலாமா, இந்த மாதிரி ஒரு குழப்ப நிலையை சந்திக்கிறீர்கள். அடுத்து கன்னிராசி. சமூகத்தில் வந்து கௌரவம், அந்தஸ்து நிலைக்கிறது. கடன் தொல்லை வந்து கவலை அது ஓரளவு கட்டுக்குள்ளே அடங்கியிருக்குது, பாதி அடப்பட்டு போச்சு. அதனால் வந்து மனசில் வந்து மகிழ்ச்சியும் குதூகலமும் உண்டாகிறது. புதிய பொருள் சேர்க்கை நடக்கிறது. கணவன் மனைவி உறவு நன்றாகவே இருக்கிறது. அடுத்து துளாராசி. எதிர்பாராத கொஞ்சம் செலவினங்கள், சகோதரர்களோட சின்ன பிரச்சனை, ஆயுதங்களாலும் ஆபத்து விளைய வாய்ப்பு இருக்கிறது. வீண் குழப்பம், தேவையில்லாத டென்ஷன் ஆகியவையான எதிர்மறையான பலன்கள் தான் நடக்கின்றன. கணவன் மனைவி உறவு மட்டும் சிறப்பாக இருக்கின்றது. செலவுகளை வந்து சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். பணவரவு ஓகே, அதாவது தேவையான அளவு பணம் மட்டும் இப்போ ரொம்ப டைட்டு, தட்டுப்பாடு இல்லை. அடுத்து விருச்சிக ராசி. உடல்நிலை நன்றாக இருக்கிறது. மக்கள் பேர் இல்லாதவர்களுக்கு மக்கள் பேர் உண்டாகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பாசிட்டிவான பதில் உங்கள் காதலியிடமிருந்து வருகிறது. மெயின் அது. பணப்புழக்கம் நன்றாக இருக்கிறது. ஸ்பெக்குலேஷனில் லாபம். அடுத்து தனுசு ராசி. பணச்செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. தொழில் மாற்றம் அல்லது உத்தியோக மாற்றம் இப்போதைக்கு உண்டாக வாய்ப்பில்லை. இஷ்டமில்லாத பிரயாணம் நடக்கப் போகிறது. பட் குடும்பத்தினரின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியையும் உத்வேகத்தையும் அளிக்கின்றது. அடுத்து மகர ராசி. பெற்றோர் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கிறார்கள். கணவன் மனைவி சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவே இருக்கின்றீர்கள். புதிய வீடு, நிலம், வாகனம் போன்றவற்றை வாங்கும் யோகம் வருகிறது. கடன் தொல்லைகள் நீங்கி மனமகிழ்ச்சி உண்டாகின்றது. குடும்ப சூழ்நிலை ரொம்ப மகிழ்ச்சியை தருகிறது. மனம் ஒரு நிலையில் இல்லாமல் கொஞ்சம் டல்லாக இருந்துக்கிட்டு இருக்குது. கௌரவம், அந்தஸ்து, அதிகாரம் எல்லாமே உங்களுக்கு நிலைக்கிறது. அடுத்து கும்பராசி. சோம்பல்தனம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது. உயர்கல்வி படிக்க என்றவங்களுக்கு நல்ல வாய்ப்பு வந்து சேருகிறது. ட்ரேடிங்கு, ஸ்பெக்குலேஷன் போன்றவற்றில் எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி உறவு மாத்திரமே நன்றாக இருக்கிறது. மனக்குழப்பம் அதிகரிக்கிறது. மெடிடேஷன் செய்து வாருங்கள். அடுத்து மீனராசி. பணத்தட்டுப்பாடு ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு போகுது. உறவினர்களுடன் கொஞ்சம் விரோத மனப்பான்மை, உறவினர்களோடும் உங்களுக்கும் சரியாக ஒத்துப்போகவில்லை. தொழிலில் ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமல் ஏனோ தானோன்னு செய்ய வேண்டியது இருக்கிறது. வரவேண்டிய பணவரவு கூட சற்று தாமதமாகிறது. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கெட்ட பேர் எடுக்கிற வாய்ப்பு உள்ளது. நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்வது நல்லது. வேளா வேளைக்கு சாப்பிட முடியறதில்லை, இருந்தால் கூட ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வேளா வேளைக்கு சாப்பிட முடியாத சூழ்நிலை வருகிறது. நண்பர்களே, இந்த ராசி பலன் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவுறுகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.